Sri Kuberan T V நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் சோபகிருத்து வருஷம் மார்கழி மாதம் பதினேழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களுக்கு மார்கழி மாதத்தின் பண பலன்களை மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த மாதத்தினுடைய கோல்சாரம்னு பார்த்தாலேயானால் இது தட்சிணாயன புண்ணிய காலத்தின் கடைசி மாதம். மார்கழி மாதம் தான் தட்சிணாயனத்தினுடைய கடைசி மாதம். அதற்கு அடுத்த மாதம் வந்து உத்தராயணத்தின் முதல் மாதம் மாறுது. அதனால் இது தட்சிணாயனத்தின் கடைசி மாதம்ன்றதுனால தேவர்களுக்கு ஒரு வருஷம்னு இந்த மா சொல்கிறதுனால உத்தராயணம் தட்சிணாயனம், உத்தராயணம் பகல் பொழுதுன்னு சொல்கிறதுனால இது வந்து பிரம்ம முகூர்த்த காலம்னு சொல்லக்கூடியது. அதாவது இந்த மார்கழி மாதம் கார்த்தால நாலரைலேருந்து ஆறு மணி வரலாம், இல்லை மூணு நாலுலேருந்து ஆறு மணி வரலாம்னு வச்சுக்கலாம். அதனால் இப்போ நம்ம வந்து விடிய காலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு வர்றது ஒரு பெரிய விசேஷம். இந்த மாதத்தில் மார்கழி மாதத்தை பொறுத்தவரையிலும் முப்பது நாட்களும் வந்து விசேஷமான நாட்கள்னு சொல்லணும். இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்னா சோபகிருத்து வருஷத்தினுடைய மார்கழி மாசத்தின் கோல்சாரம் மேஷ ராசியில் குரு பகவான், கன்னியா ராசியில் கேது பகவான், சுக்கிர பகவான் துலா ராசியிலும், செவ்வாயும் புதனும் விருச்சிகத்திலும், சூரிய பகவான் தனுசு ராசியிலும், மகரத்தில் சனி பகவான், ராகு பகவான் மீனத்தில் இருக்கு. இந்த மாசத்தில் வரக்கூடிய பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தாலேனால் சனி பெயர்ச்சி இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அதாவது மார்கழி நாலாம் தேதியே வந்து சனி பெயர்ச்சி ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தரம் மாறக்கூடிய மிகவும் ஸ்லோவாக போகக்கூடிய ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு ரெண்டரைலேருந்து மூணு வருஷம் எடுக்கக்கூடிய கிரகம் சனி பெயர்ச்சி வந்து ஒரு பெரிய மாற்றத்தை எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏற்படுத்தும். சனி பெயர்ச்சி பலன்கள்னு தனியாக போட்டிருக்கேன், அதை பாருங்க. இந்த மாசத்துல பார்த்தோம்னா சுக்கிர பகவான் துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு போறார். அது வந்து இருபத்தி அஞ்சாம் தேதி அன்னைக்கு போகிறார். இருபத்தி அஞ்சாம் தேதி இருபத்தஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு மாறுறார். இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு செவ்வாயும் புதனும் தனுசு ராசிக்கு போகிறார். இந்த மாசத்தில் வரக்கூடிய பெரிய மாற்றம்னு சொல்லக்கூடிய சனி பெயர்ச்சி. சரி, இந்த மாசத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்கள் என்னன்றதை பார்ப்போம். விசேஷ தினம் அப்படின்னா முப்பது நாட்களும் சூடி கொடுத்த சுடர்குடியாள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்டாளின் முப்பது நாட்களும் திருப்பாவை பெரிய விசேஷம். மாதங்களில் மார்கழி அப்படின்னு சொல்லக்கூடிய கண்ணபிரானுடைய மாசம்ன்றது சொல்கிறோம். அது தவிர பார்த்தாலேயானால் இந்த மாதத்தில் மிகப்பெரிய ஏற்றம் இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வைகுண்ட ஏகாதசி. ஏகாதசியில் மிக பிரசித்தி மிகவும் ஏற்றம் பெற்றது. அதாவது ஏகாதசியில் மிகவும் ஏற்றம் வந்து வைகுண்ட ஏகாதசி. அதுவும் ஸ்ரீரங்கத்தில் பெரிய ஏற்றமாக இருக்குது. அந்த அன்னைக்கு பரமபதம், அதாவது பரமபத வாசல் திறந்தே இருக்கும். அன்னைக்கு வந்து யார் இறந்து போகிறார்களோ அவர்கள் நேரடியாகவே பரமபதத்துக்கு போகிறதா ஒரு ஐதீகம். அது தவிர வந்து இந்த மாதத்தில் வரக்கூடிய மார்கழி மாதத்தின் மிருகசீரிஷம் திருவாதிரை, இது ரொம்ப விசேஷம். மிருகசீரிஷம் வந்து மார்க்கண்டேயனுடைய பிறந்த நாள். மார்கழி மிருகசீரிஷம் மார்க்கண்டேயன் அவர் வந்து யமனை யமனுக்கிட்டேயே வந்து தப்பி அவருக்கு வந்து தீர்க்க ஆயுள் கொடுத்ததாக சரித்திரம். மார்க்கண்டேய புராணம் பெரிய விசேஷம். அதனால் வந்து தீர்க்க ஆயுஷ் கிடைக்கணும்னா மார்க்கண்டேய புராணம் படிக்கிறதும் மிருத்யுஞ்சய ஹோமம் பண்ணுறதும் பெரிய ஏற்றம். திருவாதிரை நட்சத்திரம் இந்த மாதத்தில், அதுவும் மார்கழி திருவாதிரை வந்து ஆருத்ரான்னு சொல்லக்கூடியது. எப்படி பெருமாளுக்கு பெரிய விசேஷங்களாக வருதோ அதே மாதிரி சிவபெருமானுக்கும் வரக்கூடிய மிகப்பெரிய விசேஷம் ஆருத்ரா. இது வந்து சைவர்கள் கோவிலில் வந்து ஒரு பெரிய விசேஷம். சைவர்கள் கோவில்னு சொல்லக்கூடிய சிதம்பரத்தில் பெரிய ஏற்றம். அதனால் வந்து ஆருத்ரா வந்து த தரிசனம் பெரிய ஏற்றம். அதை தவிர வந்து ஆருத்ராவில் வந்து விரதம் இருக்கிறது பெரிய ஏற்றம். ஆருத்ரா களி பெரிய ஏற்றம். இதை தவிர மார்கழி மூலம், மார்கழி மூலம் அப்படின்றது வந்து ஆஞ்சநேயர் ஜெயந்தி, ஹனுமானை வழிபடக்கூடிய ஒரு பெரிய நாள், அவருடைய பிறந்த நாளாக சொல்லப்படுறது. இந்த மாதத்தில் பார்த்தீர்களேயானால் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டும் வருது இந்த மாதத்தில். பொதுவாகவே மார்கழி மாதத்தில் தான் அது வரும். இந்த மாதத்தில் வந்து பெரிய விசேஷம் அப்படின்னா பாவை நோன்பு. அது தவிர இருபத்தி ஏழாவது நாள்னு சொல்லக்கூடியது கூடாரை வெல்லும் சீர். அது வந்து கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா அந்த பாடல் வந்து பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வரும். பதினாலாம் தேதி அதோட இந்த மாதம் முடிஞ்சுடுறது. பதினஞ்சாம் தேதி தை மாதம் பிறந்துடுறது. இந்த மாதத்தில் பார்த்தீர்களேயானால் பாவை நோன்பு. அதை தவிர வந்து இந்த திருவெம்பாவை சொல்லுவா. திருவெம்பாவை வந்து இந்த ஆருத்ராவிற்கு ஒன்பது நாள் முன்னாடியிலிருந்து ஆரம்பித்து திருவெம்பாவை சேவிப்பா. அதுவும் வந்து பாவை நோன்பு இருப்பா. இதெல்லாம் வந்து வழக்கம், பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இந்த மாசத்துல பொறுத்தவரையிலும் பொதுவான கோவில்களுக்கு உண்டான விசேஷங்களை பொதுவாக பொதுவாக பார்ப்பாங்க. வீட்டினுடைய விசேஷங்கள்னு சொல்லக்கூடிய கல்யாணம், கிரகப்பிரவேசம், காது குத்தல், அதை தவிர பூணல் கல்யாணம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பொதுவாகவே இதில் வந்து பண்ணுறது இல்லை. கிரகப்பிரவேசம் ஒரு சில இடத்துல பண்ணுவா, ஆனால் கல்யாணம் பண்ணுறது இல்லை. சு சுபகாரியங்கள்னு சொல்லக்கூடிய வீட்டு சுபகாரியங்கள் எதுவுமே இந்த காலகட்டத்தில் இந்த மார்கழி மாதத்தில் பண்ணுறது இல்லை. கோவிலுக்கு உண்டான சுபகாரியங்கள் மட்டும்தான் இந்த மாதத்தில் பண்ணுறான். இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். மேஷம் முதல் மீனம் வரை. அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க. மேஷம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான். இந்த மாதம், அதாவது மார்கழி மாதம் சோபகிருத்த வருஷத்தில் பார்த்தாலேனால் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். ஒரு ஒரு வருஷமும் மார்கழி மாதத்தில் ஒன்பதாம் இடத்துல தான் இருப்பார். இருந்தாலும் இந்த வருஷம் பார்த்தேன்னா ஒன்பதாம் அதிபதி உங்களுடைய ராசியில் இருக்கார். அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். குழந்தைகள் மூலியமாக பெருமை வரும். உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு இருக்கும். திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் அடிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பூர்வ புண்ணியங்கள்லாம் வந்து நல்லபடியாக இருக்கும். முன் மூதாதையர்களின் நல்ல ஒரு ஆசீர்வாதங்கள் இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா பொதுவாகவே நாங்கள் வந்து இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த கிரகங்களினுடைய மூமெண்ட்டை வச்சு தான் மாத கிரகத்தை சொல்லுவோம், மாத பலன்களை சொல்லுவோம். இந்த மாதம் சனி பகவானும் வந்து மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு மார்கழி மாதம் நாலாம் தேதி, அதாவது இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு மாறுறார். இது ஒரு பெரிய ஏற்றம். மேஷராசிக்காரர்கள் இவ்வளவு நாளாக வந்து தொழிலில் சுய தொழில் பண்ணிட்டு இருக்கவாள்லாம் பெரிய கஷ்டத்தில் ஆளாக என்றது இருப்பீங்க. அவர்களுக்கு எல்லாம் பெரிய மாற்றங்கள், பெரிய ஏற்றங்கள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஏன்னா சுயதொழிலில் பார்த்தீர்களேயானால் வண்டி வாகனங்கள் வச்சு பண்ணுற வச்சுட்டு அதை பண்ணும்பொழுது வண்டி வாகனங்கள் பழுதுகள் அதிகமாக போகும். கீழ்த்தட்டு மக்கள் மூலியமாக வேலைக்கு வரக்கூடிய ஆட்கள் மூலியமாக பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். பண வரவுக்கு தட்டுப்பாடு இருக்கும். கொடுக்க கடன் வந்து திருப்பி வராது. இதெல்லாம் வந்து பெரிய பிரச்சனைகளில் இருந்து கொண்டு இருக்கும். இப்போ அது எல்லாமே மாறி சனி பகவான் பதினொன்றாம் இடத்துக்கு போகிறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கும். சனி பெயர்ச்சி பலன்கள் தனியாக போட்டிருக்கேன், அதை பாருங்க. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் மார்கழி மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வந்து செவ்வாய் பகவானும் புத பகவானும் வர அது பெரிய ஏற்றம். ராசியின் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் பெறுறது பெரிய ஏற்றம். ஏன்னா செவ்வாய் பகவானும் குரு பகவானும் ஒருவருக்கொருவர் பரிவர்த்தனை யோகம் பெறுறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். பரிவர்த்தனை யோகம் பெறதுனால என்ன அப்படின்னா, வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகிறதுக்கு பார்த்து கொண்டிருப்பவர்கள், படிப்பிற்குன்னு போகணும்னு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக மேல்நாட்டில் வந்து படிப்புக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதம் வந்து பார்த்தாலேயானால் புத பகவான் ஆறாம் அதிபதியும் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனாலும் குரு பார்வையில் இருக்கிறதுனாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து வேலை மூலியமாக வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. அதுவும் வந்து இந்த மருத்துவ தொழில், மருந்து சார்ந்த தொழில்கள், கெமிக்கல் உரம் இந்த மாதிரியான பிஸ்னஸ் பண்ணுறவா, இதை தவிர வந்து சமையல் கலை வல்லுநர்கள், அதை தவிர வந்து uniform services, blood related products, இது எல்லாம் பண்ணக்கூடியவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா மருந்து விற்பனர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர வந்து இந்த மாதத்தில் வந்து சுக்கிர பகவான், அதாவது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் எட்டாம் இடத்துக்கு மாறுறார். மறைந்த இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறது அந்த அளவு நல்லது இல்லை அப்படின்றதுனாலும் கணவன் மனைவியிடையே சற்று பிரிவினை இருக்கக்கூடும். வெளிநாட்டுக்கு, அதாவது ஊரை விட்டு வெளியில் ஒருவருக்கு ஒருவர் பிரிந்து செல்லக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் நிச்சயமாக அமையப்போகிறது. ஏன்னா பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. சுக்கிரனே எட்டாம் இடத்துல மறைந்த இடத்துல இருக்கிறது வந்து பணத்திற்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. பணம் அருமையாக வந்து கொண்டே இருக்கும். ஏன்னா அவரே அவருடைய வீட்டை ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். அதனால் வந்து பணத்திற்கு பஞ்சம் இருக்கவே இருக்காது. எந்த வகையிலும் வந்து வந்து கொண்டே இருக்கும். தொழிலில் அபிவிருத்தி இருக்கும். ஏன்னா சனி பகவானும் மாறிட்டார், உங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்க போகிறது. தொழிலில் மிகப்பெரிய லாபம் கிடைக்க போகிறது. அதை தவிர பார்த்தோம்னா போட்டித் தேர்வு எழுதுறவாளுக்கெல்லாம் பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்குது. ராகு பகவானும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சம்பந்தமாக நல்ல ஒரு செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிஆர், அதாவது பர்மனன்ட் ரெசிடென்சி பார்த்துட்டு இருக்கிறவாளுக்கு கண்டிப்பாக பிஆர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமும் வலுப்பெற்று போகிறது. சூரியன், புதன் மற்றும் செவ்வாய் மூன்று கிரகங்கள் இருக்கிறதுனாலையும் குரு பகவானுடைய பரிவர்த்தனை யோகத்தினாலையும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. தந்தையின் மூலியமாக திடீர் பண வரவு வரும். தந்தையின் சொத்துக்கள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
அதாவது போட்டி என்ற ஒரு அதாவது எதிரிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த மாதத்தில் உங்களுக்கு நிச்சயமாக வரப்போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் எட்டாம் இடத்தில் மறைந்து இருந்தாலும் அவர் ரெண்டாம் இடத்துல பார்க்கறதுனால பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. ஏ தவிர கணவன் மனைவியிடையே சற்று பிரிவினை இருக்கும் அப்படின்னு சொன்னதை வந்து ஆஃபீஸுக்குன்னு அஃபிஷியலாக வெளியில் டூர் போகிறதோ இல்லைன்னா வந்து ஷார்ட் ட்ரிப் வெளியூர் வெளிமாநிலம் போயிட்டு வர்றதோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா இந்த மேஷராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த மாதம் அமையிறது. நீங்கள் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த மாதம் உங்களுக்கு வந்தே தீரும். இந்த மேஷராசி ராசிக்காரர்கள் சில நாட்களை விளக்க வேண்டும். எந்த நாட்கள் அப்படின்னா சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்லக்கூடியது. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா மார்கழி மாதத்தில் ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் சந்திராஷ்டம நாட்களாக இருக்குது. புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். ஒருவேளை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சந்திர பகவானுக்கு உண்டான பரிகாரம்னு சொல்லக்கூடிய அல்லி மலர் வாங்கி அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் கொடுத்துட்டு போங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுக்கு நிச்சயமாக வரும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.